வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம பலரும் யோசிக்கிற ஒரு விஷயம். சில தீய பழக்கங்கள்ல இருந்து, அதாவது கெட்ட பழக்கங்கள்ல இருந்து எப்படிங்க விடுபடுவது? இதுக்காக தீய பழக்கங்களை விட முடியுமா அப்படிங்கிற ஒரு தமிழ் புத்தகத்தோட சில முக்கிய யோசனைகளை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த பழக்கங்களை மாற்றுவதற்கு இந்த புத்தகம் சொல்ற வழி என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த புத்தகம் வந்து வெறும் மன உறுதியை மட்டும் நம்பி இல்லாம நம்ம உள்நிலை, குறிப்பா நம்ம ஆழ்மனசை பயன்படுத்தி எப்படி பழக்கங்களை மாற்றுறதுன்னு பாக்குது.
ஆழ்மனமா?
அதாவது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம நம்ம பழக்க வழக்கங்களை இயக்குற நம்ம மனசோட ஆழமான பகுதி.
சரி சரி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு பழக்கத்தை விடுறது அது எவ்வளவு கஷ்டம்னு. சிகரெட்டை நிறுத்த முடியுமா? இந்த பழக்கத்திலிருந்து மீள வழி இருக்கா? இந்த மாதிரி கேள்விகளை இந்த புத்தகம் தொடக்கத்திலேயே கேக்குது பாருங்க.
ஆமா.
இதுவே பழக்கங்களோட பிடி எவ்வளவு வலுவானதுன்னு காட்டுது இல்லையா?
ஆமா, அந்த போராட்டத்தை இது ஒத்துக்கொள்ளுது. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது பழக்கத்தை எதிர்த்து போராட சொல்றதை விட அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சக்தியை புரிஞ்சுக்க சொல்லுது.
சொல்லுங்க. சக்தி? என்ன சக்தி அது?
இந்த புத்தகம் நம்ம பழக்கங்களை நம்மளோட ஆன்மீக சக்தின்னு உன்னோட இணைக்குது. இதை நம்மளோட உள்ளார்ந்த உயிர் சக்தி அல்லது ஒரு உந்துதல்னு கூட எடுத்துக்கலாம். தீய பழக்கங்கள் இந்த சக்தியை வந்து வீணடிக்குது அல்லது தப்பா வழிநடத்துதுன்னு இது சொல்லுது.
ஓ, அப்போ இது வெறும் ஆசைய அடக்குற விஷயம் மட்டும் இல்ல.
ம்
இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த புத்தகம் தளர்வு, அதாவது ரிலாக்ஸேஷன் பத்தியும் அப்புறம் கற்பனை செய்யறது விஷுவலைசேஷன் பத்தியும் பேசுதுன்னு சொன்னீங்க. அதை எப்படி இந்த சக்தி, பழக்க மாற்றம் இதோட எல்லாம் சேருது?
நல்ல கேள்வி. இங்கதான் விஷயம் கொஞ்சம் ஆழமாகுது.
ஆ
தளர்வான மனநிலை இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுதான் ஆழ்மனச அணுகிறதுக்கான வாசலாம். நம்மளோட ஆழமான பழக்கங்கள் அங்கதான் பதிஞ்சிருக்கு. நீங்க அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட்டு வெற்றிகரமா இருக்கிறத உணர்வுபூர்வமா கற்பனை செய்யும் போது அது வெறும் பகல் கனவில்ல, உங்க ஆழ்மனசு அதை ஒரு உண்மையான அனுபவமா பதிவு செய்ய ஆரம்பிக்குது.
ம் ஓஹோ.
இது அந்த பழைய பழக்கத்துக்கு பதிலா ஒரு புதிய நல்ல பாதையை உங்க ஆழ்மனசுக்கு காட்டுற மாதிரி.
அப்ப மனசுக்குள்ளேயே வெற்றிய ஒரு ஒத்திகை பாக்குற மாதிரி.
அதேதான்.
சில சமயம் தடுமாற்றம் வந்தாலும் நான் ஜெயிப்பேன் அல்லது நான் மாறிட்டேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றது, அஃபர்மேஷன் சொல்றது, அதுக்கும் இது முக்கியத்துவம் கொடுக்குது போல.
ஆமா, நிச்சயமா.
அப்புறம் சங்கிலியால கட்டப்பட்ட ஒருத்தன் அந்த சங்கிலியை இழுக்க முயற்சி பண்றதை விட அவன் ஏன் கட்டப்பட்டிருக்கான்னு புரிஞ்சுக்கணும்னு ஒரு ஓமை சொல்றாங்க.
மிகச் சரியா சொன்னீங்க. அதுவும் இதே விஷயத்தை தான் குறிக்குது. நம்ம நனவான மனசு, அதாவது கான்ஷியஸ் மைண்ட், ஒன்ன விரும்பும். ஆனா நம்ம ஆழ் மனசோட பதிவுகள் வேற மாதிரி இருக்கும்போதுதான் அந்த உள் போராட்டம் வருது.
சரி,
உண்மையான நீடிக்கிற மாற்றம் வரணும்னா உங்க நனவான விருப்பமும் ஆழ்மன பதிவும் ஒத்துப்போகணும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
அது எப்படி ஒத்து போகும்?
இதுக்கு நம்மள அறியாம அந்த பழக்கத்துக்கு தூண்டுற விஷயங்கள் மேல ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் தேவை.
அந்த ஆன்மீக சக்தி தான் மூலம். அதை நேர்மறையா பயன்படுத்தினா பழக்கத்தை மாற்றிடலாங்கிறது தான் இதோட மைய கருத்து.
சரி, அப்போ இந்த அணுகுமுறைப்படி பார்த்தா ஒரு பழக்கத்தை மாத்தணும்னு இப்ப முயற்சி பண்ற ஒருத்தருக்கு சுருக்கமா என்ன ஆலோசனை கிடைக்கும்?
பாத்தீங்கன்னா, வெறும் கடின முயற்சியை விட இந்த புத்தகம் சில விஷயங்கள்ல கவனம் செலுத்த சொல்லுது. ஒன்னு, உங்க பழக்கத்துக்கும் உங்க உள் ஆற்றலுக்கும் உள்ள தொடர்பை நீங்க புரிஞ்சுக்கிறது.
சரி.
ரெண்டு, தளர்வு நிலைக்கு போய் நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வெற்றிய தொடர்ந்து கற்பனை செய்யறது.
ம் விஷுவலைசேஷன்.
ஆமா. மூணு, நம்பிக்கை வச்சு நீங்க மாறினதா உறுதிமொழிகள் சொல்லி உங்க ஆழ் மனசுல அதை பதிய வைக்கிறது, அஃபர்மேஷன்ஸ்.
ஓகே.
நாலு, ரொம்ப முக்கியம், உங்களை நீங்களே குறை சொல்லிக்காம அந்த பழக்கம் எப்போ எப்படி வருதுன்னு கொஞ்சம் கவனிக்கிறது, அந்த அவேர்னஸ்.
இது வந்து வெறும் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கறத தாண்டி நம்ம கவனத்தை உள்நோக்கி திருப்புது இல்லையா? மனசோட ஆழமான பதிவுகளை மாற்றி அந்த ஆன்மீக சக்தின்னு சொல்ற உள்ளாற்றலை சரியா பயன்படுத்துறதுக்கு வழிகாட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா, கரெக்ட். இது பழக்க மாற்றத்தை நம்மளோட அடிப்படை இயல்போட, நம்ம ஆழ்மன ஆற்றலோட இணைக்குது. மேலோட்டமா அறிகுறிகளை சரி செய்யறதை விட மூல காரணத்தை அணுகிற மாதிரி இது.
நீங்க இத பத்தி இன்னும் யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த புத்தகம் இந்த உள் ஆற்றலும் கவனமும் எப்படி தியானம் மாதிரி ஆழ்ந்த விழிப்புணர்வு நிலைகளோட தொடர்புல இருக்குன்னு லேசா தொட்டு காட்டுது. சமாதி நிலை மாதிரி சில விஷயங்களையும் குறிப்பிடுது. அப்போ ஒருவேளை நம்ம அன்றாட சாதாரண பழக்கங்களை மாத்துறதுங்கிறதே நம்ம மனசோட இன்னும் ஆழமான ரகசியங்களையும் நம்மளோட உண்மையான ஆற்றலையும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முதல் படியா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.